இது Bony நியூஸின் சுவிட்சர்லாந்து செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் வேலையின்மை வீதம் உயர்வு. பொருளாதார விவகாரங்களுக்கான அரச செயலகம் வெளியிட்ட அறிக்கை. சுவிஸ் இளைஞர் ஒருவர் கடத்தப்பட்டு சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக 7 சந்தேக நபர்கள் கைது. விமான நிலையத்தில் வரி செலுத்தப்படாத நகைகளை அணிந்து வந்த சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த ஒரு மாணவி சுங்க அதிகாரிகளால் கைது. சுவிட்சர்லாந்தின் பல பகுதிகளில் தீவிர இடியுடன் கூடிய புயல்கள், காலநிலை சீற்றத்தால் பலர் பாதிப்பு. பள்ளிகளில் தட்டம்மை நோய் அதிகரிப்பு. தட்டம்மை தடுப்பூசி குறித்து மீண்டும் வலியுறுத்தும் அதிகாரிகள். தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
சுவிட்சர்லாந்தில் ஆகஸ்ட் 2025இல் வேலையின்மை 2.7 இருந்து 2.8% சற்று உயர்ந்துள்ளது. பொருளாதார விவகாரங்களுக்கான அரச செயலகம் நேற்று வெளியிட்ட அறிக்கையின்படி வேலையில்லாதவர்களின் எண்ணிக்கை ஆகஸ்ட் மாதத்தில் 2951ஆக உயர்ந்துள்ளது. வேலையின்மை அதிகரிப்பு குறிப்பாக 15 தொடக்கம் 24 வயது இளைஞர்களை பாதித்துள்ளது. இவர்களின் வேலையின்மை எண்ணிக்கை 2186ஆக உயர்ந்துள்ளது. இது 2.7 முதல் 3.2% உயர்வாகும். அத்துடன் 50 தொடக்கம் 64 வயதுடையவர்களுக்கு எண்ணிக்கை 208ஆக உயர்ந்துள்ளது. மேலும் வருங்காலங்களில் இந்த வேலையின்மை எண்ணிக்கைகள் மேலும் அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரான்சின் வேலன்ஸ் நகரில் செப்டம்பரில் 20 வயது சுவிஸ் இளைஞர் ஒருவர் கடத்தப்பட்டு சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக பிரெஞ்சு காவல்துறையினர் 7 சந்தேக நபர்களை கைது செய்துள்ளனர். இந்த வழக்கு கிரிப்டோகரன்சி உலகத்துடன் தொடர்புடையதாக நம்பப்படுகிறது. லுடாஃபினே லிபரே நாளிதழின்படி செப்டம்பர் 1ஆம் தேதி 150 பிரெஞ்சு ஜெண்டர்மரி அதிகாரிகள் வேலன்ஸ் ரயில் நிலையம் அருகே உள்ள வீட்டில் நடத்திய சிறப்பு நடவடிக்கையில் கட்டப்பட்ட நிலையில் இருந்த இளைஞர் மீட்கப்பட்டார். இந்நிலையில் சந்தேக நபர்கள் இன்று லியோன் சிறப்பு இடைப்பிராந்திய நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளனர். 2025இல் பிரான்சில் கிரிப்டோகரன்சி தொடர்பான பல கடத்தல் முயற்சிகள் நடந்துள்ளன. ஜனவரியில் லெட்ஜர் நிறுவன இணை நிறுவனர் டேவிட் பாலண்ட் கடத்தப்பட்டு விரல் துண்டிக்கப்பட்டு மீட்கப்பட்டார். அத்துடன் மே 1ஆம் தேதி மால்டா கிரிப்டோ நிறுவனரின் தந்தை பாரிஸில் கடத்தப்பட்டு 58 மணி நேரத்திற்குப் பிறகு மீட்கப்பட்டார். இதேபோன்று தற்போது இந்த 20 வயது சுவிஸ் இளைஞரும் கடத்தப்பட்டிருக்கலாம் என காவல்துறை தெரிவிக்கின்றது.
சுவிட்சர்லாந்தை சேர்ந்த 18 வயது மாணவி ஒருவர் வடக்கு மாசிடோனியாவிலிருந்து ஃப்ரீட்ரிஷாஃபென் விமான நிலையத்திற்கு வந்தபோது சுமார் 13,100 பிராங்குகள் மதிப்புள்ள வரி செலுத்தப்படாத தங்க நகைகளுடன் சுங்க அதிகாரிகளால் பிடிபட்டார். கடந்த புதனன்று வெளியிடப்பட்ட சுங்க அறிக்கையின்படி மாணவி கிரீன் கால்வாய் வழியாக பொருட்கள் இல்லாத பயணிகளுக்காக வடிவமைக்கப்பட்ட பாதையில் செல்ல முயன்றார். சுங்க அதிகாரிகள் அவரது கையில் தங்க மோதிரத்தைக் கண்டு சோதனை நடத்தியபோது அவரது உடலில் மறைத்து வைக்கப்பட்ட நகைகள் கண்டறியப்பட்டன. குறித்த 18 வயது மாணவி இந்த நகைகளை தனது பாட்டியிடமிருந்து பெற்றதாக கூறினார். சுங்கத்துறையின்படி மாணவிக்கு எதிராக குற்றவியல் நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டு 2815 பிராங்குகள் இறக்குமதி வரி செலுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. அத்துடன் சம்பவ இடத்திலேயே 564 பிராங்குகள் அபராதம் விதிக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினம் சுவிட்சர்லாந்தின் பல பகுதிகளில் தீவிர இடியுடன் கூடிய புயல்கள் வீசின. வடக்கு அட்லாண்டிக்கை மையமாகக் கொண்ட குறைந்த அழுத்தப் பகுதி ஆல்ப்ஸ் மலையை நோக்கி குளிர் முகப்பை அனுப்பியதால் இந்த புயல்கள் தூண்டப்பட்டன. புயல் முதலில் மேற்கு சுவிட்சர்லாந்தை பிற்பகல் தாக்கியது. பின்னர் மாலை வரை நாடு முழுவதும் பரவியது. சோலோதரின் மாகாணத்தில் தண்ணீர் ஊடுருவல் மற்றும் வெள்ளத்தில் மூழ்கிய பாதாள அறைகள் குறித்த 60 அறிக்கைகள் தீயணைப்புத் துறைக்கு கிடைக்கப்பெற்றன. மேலும் லூசரன் மாகாணத்தில் மின்னல் தாக்குதலால் அடுக்குமாடி கட்டிடம் தீப்பிடித்ததாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. மொத்தமாக 15,000த்திற்கும் மேற்பட்ட மின்னல் தாக்குதல்கள் பதிவாகின. அப்பென்செல் பகுதியில் கோல்ஃப் பந்து அளவிலான ஆலங்கட்டி மழையால் கார்கள், தோட்ட தளபாடங்கள் மற்றும் ஜன்னல்கள் சேதமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் லூசரன் மாகாணத்தில் உள்ள ரஸ்வில் பகுதியில் ஒரு பள்ளி மாணவிக்கு தட்டம்மை கண்டறியப்பட்டதை அடுத்து பொது சுகாதார அச்சுறுத்தல் எழுந்துள்ளது. ஆர்காவ் மாகாணத்திலும் ஒரு பள்ளியில் இதேபோன்ற வழக்கு பதிவாகியுள்ளது. தட்டம்மை மிகவும் தொற்று நோயாகும். பாதிக்கப்பட்டவர்கள் நோய் அறிகுறிகள் தோன்றுவதற்கு முன்பே காற்று வழியாக தொற்றை பரப்பலாம் என பொது சுகாதார கூட்டாட்சி அலுவலகத்தின் செய்தித் தொடர்பாளர் சைமன் மிங் தெரிவிக்கிறார். தட்டம்மை நோய்க்கு உள்ளானவர்களுடன் தொடர்பில் உள்ள தடுப்பூசி இல்லாதவர்கள் 21 நாட்கள் தனிமைப்படுத்தப்பட வேண்டும். மேலும் தொற்றுக்குள்ளாகிய பள்ளி மாணவியுடன் சம்பந்தப்பட்ட தடுப்பூசி போடப்படாத மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு தனிமைப்படுத்தல் உத்தரவிடப்பட்டுள்ளது. தடுப்பூசி 95 முதல் 98% பாதுகாப்பு வழங்குகிறது. இருப்பினும் லூசர்ன் மாகாணத்தில் 8 முதல் 16 வயதுடையவர்களிடையே தடுப்பூசி விகிதம் சுவிஸ் சராசரியை விட குறைவாக உள்ளது. கடந்தாண்டு சுவிட்சர்லாந்தில் 97 தட்டம்மை வழக்குகள் பதிவாகின. இந்தாண்டும் இதுவரை 47 வழக்குகள் உறுதியாகியுள்ளன. பெரும்பாலும் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதியான தடுப்பூசிகள் தொடர்பான எதிர்கருத்துக்களும் தட்டம்மை மன இறுக்கத்தை ஏற்படுத்தும் என்ற தவறான கோட்பாடுகளும் பரப்புகின்றன. இது அறிவியல் பூர்வமாக மறுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தடுப்பூசி மூலம் தட்டம்மையை முற்றிலும் தடுக்க முடியும் என லூசர்ன் மாகாண மருத்துவர் ரோஜர் ஹார்ஸ்டால் வலியுறுத்துகிறார். மேலும் சுவிட்சர்லாந்தில் தடுப்பூசி கட்டாயமல்ல, ஆனால் பொது சுகாதாரத்திற்கு இது முக்கியம். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடுவதை உறுதி செய்யுமாறு அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.